இன்னைக்கு மும்பை முழுக்க, அதாவது மும்பை மீடியாக்கள் முழுக்க ஒரே பேச்சு வந்து சைஃப் அலிகான் தான். அவர் வந்து பத ஒரு திருடனால் வந்து ஆறு முறை வந்து குத்துப்பட்டிருக்காரு. அந்த திருடன் வந்து வீட்டுக்கு திருடன் வந்திருக்கான். வந்துட்டு அவங்க வந்து குழந்தைய வளர்க்கவன்ட்ட வந்து கிட்ட ஒரு கோடி ரூபா கேட்டு மிரட்டியிருக்கான். அவங்க சத்தம் போடவே உடனே சைஃப் அலிகான் வந்து அந்த திருடனோட போராடி இருக்காரு. பையன் ஜஹாங்கீர், சின்ன பையன் இளைய மகன் ஜஹாங்கீரை காப்பாற்றுற அந்த திருடனோட சண்டை போட்டதில் அவன் வந்து ஆறு முறை வந்து இவரை கத்தியால் குத்திருக்கான். அதில் வந்து கத்தி உடஞ்சி உடம்புலேயே இருந்திருக்கு. ஒரு அதில் ரெண்டு குத்து வந்து முதுகெலும்பு கிட்ட ஆழமாக போயிருக்கு. டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, லீலாவதி ஹாஸ்பிட்டல் தான் சேர்த்துருக்காங்க. அதோட டாக்டர் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கனாக்கா, இன்னும் ஒரு ஒரு எம்எம்மோ ரெண்டு எம்எம்மோ போய் இந்த கத்தி போயிருந்துச்சுன்னா ரொம்ப சிக்கலாக போயிருந்திருக்கும். இப்போதைக்கு வந்து அவர் நல்லா இருக்க நலமா இருக்காரு. ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் ஆச்சு. இந்த முதுகெலும்புல ஆப்ரேஷன் மட்டும் முடிக்கிறதுக்கு எங்களுக்கு ரெண்டரை மணி நேரம் தேவைப்பட்டது. அந்த அளவுக்கு ரொம்ப சிவியராக கத்தி ஆழமாக போயிருக்கு ரெண்டு குத்து அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. பரவாயில்ல. அதாவது இந்த இந்த குழந்தை மேலே இருந்த ஆர்வத்தில் வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, ரொம்பவே போராடி அவனை காப்பாற்றிருக்காரு. அது மட்டும் இல்லை, அந்த டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து சிங்கம் மாதிரி நடந்து வந்தார் ஹாஸ்பிட்டலுக்கு. அவரோட மகன் தான் என்ன பண்ணியிருக்காரு, ஆட்டோவில் அந்த கார் எடுத்து ட்ரை பண்ணியிருக்காரு, கார் எடுக்க முடியல வேகமாக. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கேருந்து ஆட்டோவை பிடிச்சி ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அந்த ஆட்டோ டிரைவர் தான் இன்னைக்கு ஃபுல்லாக இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காங்க, லைவ்ல ஓடிட்டு இருக்கு. முழுக்க முழு நாள் முழுக்க வந்து இந்த நியூஸ் தான், பிரேக்கிங் நியூஸ் தான் ஓடிட்டு இருக்கு. நான் யோசிச்சு பார்த்தேன், நடந்த சம்பவம் வந்து துயரமான சம்பவம் தான். ஆனால் இவ்வளோ கலவரப்படுத்தணுமா அப்படின்ற எனக்கு தோணுச்சு. இதை நான் மட்டும் சொல்ல, அவரோட மனைவி கரீனா கபூர் தான் சொல்லியிருக்காங்க. இந்த இது வந்து ஒரு நாங்கள் இதை மறக்க முயற்சிக்கிறோம், இதை விட்டு மீண்டு வர முயற்சிக்கிறோம், இதையே நீங்கள் வந்து தொடர் செய்தியாக்கி நீங்கள் வந்து ரொம்ப இதை வந்து பெரிதுபடுத்தாதீங்க, அதுவே எங்களோட பாதுகாப்புக்கு வந்து அச்சுறுத்தலாக இருக்குது அப்படின்ட்டு அவங்களே வந்து வேண்டுகோள் விடுத்திருக்காங்க, மீடியாக்களோட வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து மீடியாக்களுக்கு வந்து அக்கறைன்றதை விட இதை வச்சு நம்ம வந்து எந்த அளவுக்கு டிஆர்பி உயர்த்தணுன்றதுனால தான் அப்படியே வந்து ஒரே பிரேக்கிங் நியூஸாக போட்டுட்டு இருக்காங்க. நான் ஒரு டிவி பார்த்துட்டு இருந்தேன், அந்த டிவி முழுக்க ஒரே சைஃப் கானோட அந்த ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கிற அந்த ஃபோட்டோ, அப்புறம் அந்த திருடனோட கிளிப்பிங்ஸ் வந்திருக்கு இல்லையா அது, அப்புறம் திருடன் நினச்சி வேற யாரும் அரெஸ்ட் பண்ணாதான் ஒரு வதந்தி ஒன்று வந்திருக்கு அது, அப்புறம் வந்து மகாராஷ்டிரோட முதல்வர் வந்து அப்பப்போ கிளிப்ஸ் காமிக்கிறாங்க. இந்த மாதிரி போலீஸ் போகிறது வருது. அந்த பங்களா அந்த பாந்த்ராவில் வந்து அந்த அதில் நாலு அடுக்கு வந்து இவங்களோட சொந்தமானது போல் அந்த பங்களா வந்து நீங்கள் உலகம் முழுக்க பார்த்துருப்பாங்க. இப்படி வந்து நாள் முழுக்க இந்த கிளிமிஸாக மாறி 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 வந்துட்டு இருக்கு. இதை பற்றியே தான் பேசிகிட்டு இருக்காங்க. சைஃப் அலிகானோட குடும்பம் வந்து இந்த பட்டோடி நவாப்போட பரம்பரையில் வந்தவர் போல. இவர் வந்து அந்த பத்தாவது வாரிசு, நேரடி வாரிசாட்டு இருக்கு.
மன்சூர் அலிகான் பட்டோடி அப்படின்றோட மகன் போல இவர். ஸோ வந்து அந்த அரச குடும்பத்தில் வந்தாலும் இவர் வந்து தன் சொந்த காலில் நிற்கணும் அப்படின்றதுக்காக இவர் லண்டனில் வெளிநாடுகளில் படிச்சுட்டு வந்து இங்கே வந்தோடனே அதுக்கப்புறம் வந்து சினிமாவுக்கு ட்ரை பண்ணுற பண்ணியிருக்காரு. சின்ன சின்ன விளம்பரங்களில் நடித்து வந்திருக்காரு. அதுக்கப்புறம் கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி முதல்ல வந்து தோல்வி படங்களை கொடுத்தாலும் அதுக்கப்புறம் வெற்றி படங்களை கொடுத்துட்ருக்காரு. அதன் பிறகு அமிர்தா சிங்குன்றவங்களை திருமணம் பண்ணியிருக்காரு. அது வந்து பத்து பதினோரு ஆண்டுகள் அவங்கள விவாகரத்தில் போய் முடிஞ்சிருக்கு. அதன் பிறகு வந்து கரீனா கபூரோட வந்து நட்பாக பழகி அதன் பிறகு வந்து இவங்களோட திருமணம் நடந்து ரெண்டு குழந்தைகள் போட்டிருக்கு. அதில் வந்து ரெண்டாவது குழந்தைய வந்து காப்பாற்ற போகும்போது தான், ஜஹாங்கீர்ன்ற குழந்தைய காப்பாற்ற போகும்போது தான் இவருக்கு வந்து இந்த கத்தி குத்து விழுந்திருக்கு. குழந்தைகள் மேலே வந்து ரொம்ப அன்பாகவும் பழகக்கூடியவராம். கரீனா கொஞ்சம் கண்டிப்பானவங்க, பட் இவர் வந்து ரொம்ப அன்பாக இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன வதந்தி வந்தது, இவங்களை இந்த குழந்தைகளை பார்த்துக்கிறாங்கல்ல அந்த ஆயாமாவுக்கு மட்டும் சம்பளம் ரெண்டரை லட்ச ரூபா அப்படின்ற மாதிரி ஒரு வதந்தி யாரோ மீடியாவில் கிளப்பி விட்டுட்டாங்க. அது கொஞ்ச நாளுக்கு அப்படியே சுற்றிட்டு இருந்துச்சு. அப்புறம் அவங்களே வந்து மறுத்தாங்க, ரெண்டரை லட்சம் கொடுத்தா நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க மறுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு அமைதியான இந்த இந்த குடும்பத்தில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய துயரம் நடந்திருக்கு. ஒரே ஆறுதலான விஷயம் வந்து டாக்டர் வந்து அவர் அபாய கட்டத்தை தாண்டிட்டார் அப்படின்றாங்க. அந்த குத்தப்பட்ட அந்த கத்தியோட முனை கூட எலும்புல, முதுகு தண்டு எலும்புல இருந்திருக்கு. அதை ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்திருக்கும்போது நடிகர்களுக்கு வந்து குறிப்பாக எல்லா நடிகர்களுமே வந்து அந்த பாந்திரா பகுதியில் தான் இருக்காங்க. ஷாருக் கான், சல்மான் கான், தீபிகா படுகோன், இந்த மாதிரி மிக முக்கியமான நடிகர் எல்லாமே அந்த பாந்திரா பகுதியில் தான் இருக்காங்க. ஸோ இதோட பாதுகாப்பை வந்து இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படின்னு வந்து அவங்க கோரிக்கை விடுத்திருக்காங்க.